வணக்கம். சரி, நாம இன்னைக்கு பார்க்க போற விஷயம் ஒரு சுவாரஸ்யமான கதை மூலமா ஆரம்பிக்குது. பல வருஷம் ரொம்ப கடுமையான பயிற்சி, தியானம், விரதம்னு எல்லாத்தையும் முடிச்ச ஒரு இளம் துறவி.
ஆமா.
அவர் தன் குரு கிட்ட இருந்து ஒரு இறுதி பரீட்சைக்காக அனுப்பப்படுறார்.
சரி.
நாம என்ன நினைப்போம்? ஏதோ ஒரு உயரமான மலைக்கு போய் தியானம் பண்ணணும், இல்லனா பல நாள் மௌன விரதம் இருக்கணும் தானே?
அதுதான் இயல்பா தோணும்.
ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட். அவர் அனுப்பப்படுறது ஒரு மன்னனோட அரண்மனைக்கு.
ஆமா.
அதுவும் சாதாரண அரண்மனை இல்ல, சகல வசதிகளும் கேளிக்கைகளும் சோதனைகளும் நிறைஞ்ச ஒரு இடத்துக்கு.
இது இது என்ன மாதிரியான ஒரு தேர்வுன்னே புரியலையே.
இதுதான் இந்த கதையோட மிக ஆழமான புள்ளி. இந்த கதையை ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம பிரிச்சு மேயும் போது சாட்சி பாவம் அல்லது விட்னஸ் கான்ஷியஸ்னஸ் அப்படிங்கிற ஒரு பெரிய தத்துவத்தை புரிஞ்சுக்க போறோம்.
விட்னஸ் கான்ஷியஸ்னஸ். ஆமா, சுருக்கமா சொல்லணும்னா நம்மள சுற்றி புயலே அடிச்சாலும் அதுக்கு நடுவுல நாம எப்படி அமைதியா ஒரு பார்வையாளனா இருக்கிறதுங்கிறது தான் இதோட சாரம்.
ஓகே.
வாங்க, இந்த அரண்மனைக்குள்ள அந்த துறவியோட சேர்ந்து நாமும் பயணிப்போம்.
சூப்பர். சரி, அந்த இளஞ்சீனன் அரண்மனைக்கு போறான். அவனுக்கு ஒரே குழப்பம்.
கண்டிப்பா.
என்னடா அது, நம்ம குரு ஏன் நம்மளை இங்க அனுப்புனார்னா அவனுக்கு புரியவே இல்ல. ஆன்மீகத்தோட உச்சகட்டமா இருக்க வேண்டிய ஒரு பரீட்சைய உலக பற்றுகள்ல மூழ்கி இருக்கிற மாதிரி தெரியற ஒரு மன்னன் நடத்த போறான்றத அவனால ஏத்துக்கவே முடியல.
அவனோட மனநிலை அப்படி இருக்கு. ஆன்மீகம்னா காடு, மலை, அமைதி, துரத்தல்னு ஒரு பிம்பத்தை அவன் மனசுல உருவாக்கி வச்சிருக்கான்.
ஆமா.
அந்த பிம்பத்துக்கு நேர் எதிரா இந்த அரண்மனை இருக்கு.
ஆமா, அவன் அரசவைக்குள்ள நுழையறான். அங்க பார்த்தா நிலைமை இன்னும் மோசம். மன்னன் நல்ல மது அருந்திக்கிட்டு ஒரு அழகான பெண் ஆடுற நடனத்தை ரசிச்சுக்கிட்டு இருக்கான்.
இத பார்த்ததும் அந்த துறவிக்கு கோபம் தலைக்கேறுது. நேரா மன்னன் கிட்ட போய், இது நரகம், என்னால இங்க ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது, நான் கிளம்புறேன்னு சொல்றான். எனக்கு என்ன தோணுதுன்னா, அவன் அந்த மன்னனை விட தன்னை உயர்ந்தவனா நினைக்கிறான். சரிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. அங்கதான் அவனோட அகங்காரம் வெளிப்படுது.
ஆமா.
நான் ஒரு துறவி, நீ ஒரு உலகியல்வாதிங்கிற அந்த எண்ணம். ஆனா மன்னன் ரொம்ப அமைதியா, இவ்வளவு சீக்கிரமா ஒரு முடிவுக்கு வராதேன்னு சொல்றார்.
ஓ.
நீ இங்க 3 நாள் தங்கு, நான் தான் உன்னை பரீட்சை பண்ண போறேன்னு சொல்றார். இது அந்த துறவியோட அகங்காரத்துக்கு விழுந்த முதல் அடி.
ஒரு உலகியல்வாதி ஒரு ஆன்மீகவாதியை எப்படி பரீட்சை செய்ய முடியுங்கிற கேள்வி.
ஆமா, அந்த கேள்வி அவனுக்குள்ள ஒரு பெரிய போராட்டத்தையே உருவாக்குது.
சரி, அங்கிருந்து தான் உண்மையான பரீட்சைகளே ஆரம்பிக்குது. முதல்ல மன்னன் அந்த துறவிய ஒரு ஆடம்பரமான குளியலுக்கு அனுப்புறான். தங்க தொட்டியில பன்னீர் ஊத்தி.
மசாஜஸ் செய்ய நிர்வாண பெண்கள் வராங்க. தன் வாழ்க்கை முழுக்க பெண்களை ஏறெடுத்தும் பார்க்காம வாழ்ந்த அவனுக்கு இது ஒரு பெரிய அதிர்ச்சி.
தூக்கி வாரி போட்டிருக்கோம்.
அவனுக்கு வாயே வரல, அப்படியே சிலையா நின்னுடுறான்.
இது வெறும் அதிர்ச்சி மட்டும் இல்ல, இது அவனுடைய கட்டுப்பாட்டை சோதிக்கிற முதல் நேரடி சோதனை.
ஓ, அப்படியா?
இவ்ளோ நாள் அவன் பெண்களை பார்க்காம இருந்ததுக்கு காரணம் அவன் இருந்த சூழல் அப்படி. அவன் அவங்கள தவிர்க்க முடிஞ்சது. ஆனா இப்போ
இப்போ தவிர்க்க முடியாத ஒரு சூழல்ல அவன் தள்ளப்படுறான்.
அதேதான். ஓடி ஒளிவது சுலபம், ஆனா நேருக்கு நேர் சந்திப்பதுதான் உண்மையான சவால்.
உண்மைதான். அடுத்து விதவிதமான மிக சுவையான உணவு வகைகள் நிறைஞ்ச ஒரு பெரிய விருந்து. ஆனா இங்க மன்னன் ஒரு முக்கியமான விஷயம் சொல்றார். சுவையே இல்லாத உணவை ருசிக்காம சாப்பிடுறதுல பெருமை இல்ல, அது ரொம்ப சுலபம். ஆனா இவ்வளவு சுவையான உணவு முன்னாடி இருக்கும்போது உன் நாவை கட்டுப்படுத்தி பசிக்கு மட்டும் சாப்பிடுறது தான் உண்மையான ஒழுக்கம். இங்க உன் கட்டுப்பாட்டை காட்டு என்கிறார். இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
இது ஒரு ஆழமான பார்வை. துரத்தல் என்பது பொருளை மறுப்பது அல்ல.
அப்போ
அந்த பொருளின் மீதான நமது அடிமைத்தனத்தை மறுப்பது. பசிக்கு சாப்பிடுவது உடலின் தேவை. ஆனால் சுவைக்கு சாப்பிடுவது அது மனதின் ஆசை.
ஓ, அந்த வேறுபாட்டை அவன் உணரணும்.
ஆமா, அந்த வேறுபாட்டை அந்த துறவி உணர வேண்டும் என்பதுதான் மன்னனின் நோக்கம்.
அதோட நிக்கலே மன்னன் அவனுக்கு மது ஊத்தி குடிக்க சொல்றார். துறவி மறுக்கும்போது மன்னன் சொல்ற பதில் இன்னும் ஆச்சரியம். குடிக்காம சுயநினைவோடு இருப்பது ஒரு விஷயமே அல்ல, அது இயல்பு.
சரி.
ஆனா குடிச்சுக்கிட்டே சுயநினைவோடு விழிப்புணர்வோடு இருப்பது தான் உண்மையான சோதனை என்கிறார். ஒரு நிமிஷம், இதென்ன லாஜிக்? குடிச்சா சுயநினைவு போயிடுமே.
ஆமா, அதுதான கேள்வி.
இது எப்படி ஒரு சோதனையா இருக்க முடியும்? மன்னன் அந்த துறவிய தோற்கடிக்க பாக்குறாரா?
நல்ல கேள்வி. இதுதான் பலருக்கும் புரியாத புதிர். இங்க மன்னன் சொல்ல வர்றது என்னன்னா, விழிப்புணர்வுங்கிறது ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில மட்டும் வர்றதில்ல.
எல்லா சூழ்நிலையிலயும் இருக்கணுமா?
ஆமா, அது எல்லா சூழ்நிலையிலும் நம்ம கூட இருக்கணும். போதைங்கிறது மதுவுல மட்டும் இல்ல. பணம், புகழ், ஆசை, கோபம்னு பல விஷயங்கள் நமக்கு போதை தருது இல்லையா?
ஆமா, உண்மைதான்.
அந்த போதைகளுக்கு மத்தியிலையும் நாம நம்மளை இழக்காம ஒரு பார்வையாளனா இருக்க முடியுமாங்கிறது தான் உண்மையான ஆன்மீக பயிற்சி.
ஓகே.
அந்த துறவிக்கு அந்த பாடத்தை தான் மன்னன் புகட்ட நினைக்கிறார்.
ஓகே, இப்போ புரியுது. அதாவது வெளி உலகத்திலிருந்து தப்பிச்சு ஓடுறது ஒரு வகை. ஆனா உலகத்துக்குள்ளேயே இருந்து அதோட ஒட்டாம இருக்கிறதா அடுத்த நிலைன்னு சொல்றீங்க. சரி, இந்த சோதனைகளுக்கு பிறகு என்ன நடக்குது?
இங்கதான் கதையோட மிக முக்கியமான திருப்புமுனை வருது.
ஆமா, அந்த இரவுல துறவி தூங்குறதுக்காக ஒரு அறைக்கு அனுப்பப்படுறான். அங்க படுத்துட்டு மேல பார்க்கும்போது அவனுக்கு தூக்கி வாரி போடுது.
என்ன பாக்குறான்?
அவனோட தலைக்கு சரியா மேல ஒரு மெல்லிய குதிரை முடி நூல்ல கூர்மையான ஒரு பெரிய வாள் தொங்கிக்கிட்டு இருக்கு.
ஐயோ!
அத பார்த்த ஒரு நொடியில அவன் குடிச்சிருந்த மதுவோட போதை, மனக்குழப்பம், மயக்கம் எல்லாமே காத்துல பறந்துடுது. மரண பயம் அவனை முழுமையான 100% விழிப்பு நிலைக்கு கொண்டு வருது.
கச்சிதம். அந்த வாள் ஒரு குறியீடு. அதுதான் நிகழ்காலம்.
நிகழ்காலமா?
ஆமா, அந்த வாழ பார்த்த பிறகு அவனால கடந்த காலத்தையோ எதிர்காலத்தையோ நினைக்க முடியுமா? ஒவ்வொரு நொடியும் அந்த நூல் அருந்துருமோங்கிற எண்ணம்.
அவன் அந்த கிணத்திலேயே முழுமையா வாழ வைக்குது. ஆனா எனக்கு ஒரு சந்தேகம், அவன் ஏன் படுக்கைய நகர்த்தி வச்சு படுத்திருக்கலாமே? இல்லைன்னா அந்த வாழை எடுத்துட்டு படுத்திருக்கலாமே? அது கொஞ்சம் பயத்திலிருந்து தப்பிக்கிற மாதிரி தானே?
அருமையான கேள்வி. கதைப்படி அவன் அதை செய்ய முடியாதபடி சூழல் இருந்திருக்கலாம். ஆனால் தத்துவார்த்தமா பார்த்தா நீங்க சொல்றது சரிதான்.
அப்போ
அந்த வாளிலிருந்து தப்பிப்பது என்பது மரணம்ங்கிற உண்மையிலிருந்து தப்பிப்பது மாதிரி. ஆனா மன்னனோட நோக்கம் அதில்ல.
அந்த உண்மையை நேருக்கு நேரா சந்திக்க வைக்கிறது தான்.
அதேதான். அடுத்த நாள் காலையில மன்னன் அந்த துறவிக்கிட்ட சொல்றார், நேத்து ராத்திரி ஒரு வாழை பார்த்ததுக்கே உன்னால தூங்க முடியல. ஆனா என் தலைக்கு மேல தினமும் ஆயிரக்கணக்கான வாள்கள் தொங்குது. ஏன் எதிரிகள், நோய்கள், துரோகம், மரணம்னு பல வாள்கள் இருக்கு. ஆனாலும் நான் நிம்மதியா தூங்குறேன்.
வாவ்.
ஏன்னா நான் ஒரு பார்வையாளன். நீ இன்னும் உன்னை உடம்புன்னு நினைச்சு பயப்படுற அப்படிங்கிற.
வாவ், இது ரொம்ப ஆழமா இருக்கு. அதாவது வாழ்க்கையோட நிலையற்ற தன்மையை நாம முழுசா ஏத்துக்கிட்டோம்னா சின்ன சின்ன விஷயங்கள் நம்மள பாதிக்காதுன்னு சொல்றார்.
ஆமா,
அந்த வாள் அந்த துறவிக்கு ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் மாதிரி வேலை செஞ்சிருக்கு.
ஆமா. மரணம் என்ற அந்த பெரிய உண்மைக்கு முன்னாடி மத்த எல்லா கவனச்சிதறல்களும் ஆசைகளும் கோபங்களும் அர்த்தமற்றதாகிவிடும்.
சரிதான்.
அந்த விழிப்புணர்வு தான் சாட்சி பாவத்தின் முதல் படி.
சரி, அடுத்த நாள் காலையில இன்னொரு முக்கியமான சம்பவம் நடக்குது. ரெண்டு பேரும் கங்கை நதியில குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு அரண்மனை தீப்பிடிச்சு எரியுது. அதை பார்த்ததும் துறவி பதறிப்போய், ஐயோ என் கோவணம், என் பிச்சை பாத்திரம் எல்லாம் அங்க இருக்குன்னு ஆமா, அதை எடுக்கிறதுக்காக ஆத்த விட்டு ஓட முயற்சி பண்றான்.
அதை எடுக்க ஓடுறான்.
ஆனா மன்னனோ தன்னோட ராஜ்யமே எரிஞ்சாலும் கொஞ்சம் கூட அலட்டிக்காம ரொம்ப அமைதியா அதை பார்த்துக்கிட்டே நிக்கிறாரு.
அமைதியா பாத்துட்டு இருக்காரு. இந்த இடம் பற்றுனா என்னன்னு ரொம்ப அழகா விளக்குது. துறவி கிட்ட இருக்கிறது வெறும் ரெண்டே பொருள் தான்,
கோவணம், பிச்சை பாத்திரம்.
ஆனா அவன் மனசு அதுல தான் ஒட்டிக்கிட்டு இருக்கு. மன்னனுக்கு ஒரு பெரிய ராஜ்யமே இருக்கு, ஆனா அவர் மனசு அதுல ஒட்டல.
இது எனக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கு. மன்னன் பணக்காரன், அவனுக்கு ராஜ்யம் எரிஞ்சா கூட திரும்ப கட்டிக்க முடியும். அதனால அவன் அமைதியா இருக்கலாம் இல்லையா?
இது அவனோட பணபலத்தை காட்டுதா இல்ல மனபலத்தை காட்டுதா?
இது ஒரு முக்கியமான சந்தேகம். நிறைய பேர் இப்படிதான் யோசிப்பாங்க. ஆனா மன்னன் அப்போ சொல்ற பதில் தான் இந்த சந்தேகத்தை தீர்க்கும்.
என்ன சொல்றாரு?
அவர் சொல்றாரு, என் ராஜ்யமே எரிஞ்சாலும் நான் கவலைப்படல. காரணம், நான் அதோட உரிமையாளன் இல்ல, வெறும் காப்பாளன் மட்டுமே.
ஓ,
நான் ஒரு பார்வையாளன். ஆனா நீ உன்னோட அற்ப பொருட்களுக்காக பதற. அப்போ உண்மையில யார் துறவி, யார் பற்றோடு இருக்கான்னு கேக்குறார்.
அடேங்கப்பா! பற்றுங்கிறது பொருளோட மதிப்புல இல்ல, அது நம்ம மனசு அந்த பொருளுக்கு குடுக்கற முக்கியத்துவத்துல தான் இருக்கு.
ஓ, சரி சரி.
1 கோடி ரூபாய் பொருளா இருந்தாலும் சரி, 1 ரூபா பேனாவா இருந்தாலும் சரி, என்னுடையதுங்கிற எண்ணம் வந்துட்டா பற்று வந்துடும்.
அப்போ உண்மையான துரத்தல் என்பது உடைமைகளை விடுறதில்ல, என்னுடையதுங்கிற அந்த உணர்வை விடுறதுன்னு சொல்றீங்க.
சரியா சொன்னீங்க.
அந்த துறவிக்கு இப்போதான் தன்னோட பற்றின்மை எவ்வளவு மேலோட்டமானதுன்னு புரிஞ்சிருக்கும்.
ஆமா, அவனுடைய அகங்காரத்துக்கு இது அடுத்த அடி. இப்போ அவன் கத்துக்க தயாராயிட்டான்.
சரி, இப்போ இறுதி பரீட்சை. இதுதான் உச்சக்கட்டம்.
ஆமா.
தள்ளும்ப தள்ளும்ப எண்ணெய் நிரப்பின ஒரு அகலமான கோப்பைய துறவியோட கையில கொடுத்து, அரண்மனையை சுத்தி நிர்வாணமா நடனமாடிக்கிட்டு இருக்கிற பெண்களை சுற்றி வரணும். நிபந்தனை என்னன்னா ஒரு சொட்டு எண்ணெய் கூட கீழே சிந்தக்கூடாது.
அது மட்டும் இல்ல,
அப்படி சிந்துனா உடனே தலை துண்டிக்கப்படும். இது நடக்கிற காரியமா? ஒரு பக்கம் அழகான பெண்கள், இன்னொரு பக்கம் மரண பயம்.
ரெண்டு எக்ஸ்ட்ரீம்.
இதுல எப்படி கவனம் சிதறாம இருக்க முடியும்?
இது கிட்டத்தட்ட அசாத்தியமான ஒரு சோதனை தான். இதுல ரெண்டு விதமான கவன சிதறல்கள் இருக்கு. ஒன்னு ஆசையை தூண்டக்கூடிய பெண்களோட நடனம், இன்னொன்னு பயத்தை தூண்டக்கூடிய மரண தண்டனை. இந்த ரெண்டுக்கும் நடுவுல சமநிலையோட நிகழ்காலத்துல கவனத்தை செலுத்த முடியுமாங்கிறது தான் பரீட்சை.
ஆனா ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அந்த துறவி ஜெயிச்சிடுறான்.
ஆமா,
ஒரு சொட்டு எண்ணெய் கூட சிந்தாம அந்த சக்குல முடிச்சிடுறான். அவன் திரும்பி வந்ததும் மன்னன் கேக்குறான், அந்த பெண்கள் இவ்வளவு அழகா இருந்தாங்க பாத்தியான்னு. அதுக்கு அந்த துறவி, எனக்கு யார் இருந்தாங்கன்னே தெரியாது, என் கவனம் முழுக்க அந்த எண்ணெய் கோப்பு மேலதான் இருந்துச்சுன்னு சொல்றான். இது எப்படி சாத்தியமாச்சு?
இதுதான் அந்த பயிற்சியோட பலன். அவனுக்குள்ள அந்த சாட்சி பாவம் முழுமையா வேலை செய்ய ஆரம்பிச்சிடுச்சு.
ஓ,
குள்ள நுழையவே இல்ல.
விளையாட்டு வீரர்கள் சொல்லுவாங்களே, இந்த ஜோன்னு.
அதேதான், அந்த மாதிரி ஒரு நிலைக்கு அவன் போயிட்டான். இதுதான் உண்மையான தியானம்.
ஓ, அப்ப தியானம்னா கண்ணை மூடிக்கிட்டு உட்கார்ந்திருக்கிறது மட்டும் இல்ல.
இல்ல,
எந்த ஒரு வேலையை நம்ம முழு கவனத்தோட சுத்தி நடக்கிற எதையும் கவனிக்காம செய்யறோமோ அதுவும் தியானம் தான். அந்த எண்ணெய் கோப்பை அந்த வாழை போலவே அவனை நிகழ்காலத்துல முழுமையா பூட்டி வச்சிடுச்சு.
அருமையா சொன்னீங்க. எதையும் தவிர்க்காம, ஆனா எதனோடு ஒன்றி போகாம பாதிக்கப்படாம இருக்கிறது. இதுதான் விழிப்புணர்வு.
சரி, இந்த கதை மூலியமா நம்ம கத்துக்கிட்ட விஷயங்களை ஒரு தத்துவார்த்தமான தளத்துக்கு எடுத்துட்டு போவோமா?
கண்டிப்பா.
மூலக்குறிப்புகள்ல பிரார்த்தனை, விரதம், துறவரம் மாதிரி நாம செய்யற ஒவ்வொரு செயலும் நம்ம அகங்காரத்துக்கு தான் தீனி போடுதுன்னு ஒரு கருத்து இருக்கு. அது எப்படி?
ஆமா, நான் பிரார்த்தனை செய்கிறேன், நான் 40 நாள் விரதம் இருக்கிறேன்னு நாம சொல்லும்போது அந்த நான்கிற அகங்காரம் இன்னும் வலுப்பெறுது.
ஓ,
நாம ஏதோ ஒரு பெரிய சாதனைய செய்யற மாதிரி ஒரு பாவனை வருது. இந்த செயல் சார்ந்த ஆன்மீகம் எப்போதுமே இலக்க எதிர்காலத்துல வைக்குது.
அதாவது இத செஞ்சா எனக்கு முக்தி கிடைக்கும், ஞானம் கிடைக்கும்னு.
ஆமா, அப்படி நம்ம நினைக்கிறோம்.
அப்போ உண்மையான நிலை என்ன? எதையுமே செய்யக்கூடாதா?
இல்ல, எதையும் செய்யாமல் வெறுமனே இருப்பது.
இருப்பதும் செய்வதும் புரியலையே.
அதாவது பசிக்கும் போது சாப்பிடுவது, தூக்கம் வரும்போது தூங்குவது. ஒவ்வொரு செயலையும் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம முழுமையான விழிப்புணர்வோடு செய்யறது. இல்ல, நான் செய்கிறேங்கிற எண்ணம் மறைஞ்சிடும். செயல் நடக்கும், ஆனா செய்பவன் இருக்க மாட்டான்.
இதுதான் அந்த மூலக்குறிப்புகள்ல சொல்ற தேடு கண்டடைவாய்ங்கிறதுக்கு பதிலா தேடினால் கிடைக்காதுன்னு சொல்றதோட அர்த்தமா?
அதேலாம். நீங்க ஒரு விஷயத்தை தேடுறீங்கனாலே அது உங்ககிட்ட இல்லைன்னு நீங்க நம்புறீங்கன்னு அர்த்தம்.
ஓ.
அந்த தேடலே ஒரு இடைவெளியை உருவாக்குது. ஆனா இந்த தத்துவம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க தேடுற அமைதியும் ஞானமும் ஏற்கனவே உங்களுக்குள்ளதான் இருக்கு.
அப்போ நாம தட்ட வேண்டிய அவசியமே இல்லையா?
அதனாலதான் கதவை தட்டு திறக்கப்படும் என்பதற்கு பதிலா கதவு ஏற்கனவே திறந்தே இருக்கிறது, உள்ளே நுழைன்னு சொல்லப்படுது.
ஆஹா.
நாம தட்டிக்கிட்டு இருக்கிறதா நினைக்கிற பல கதவுகள் பூட்டப்பட்டிருக்கவே இல்ல. நாம தான் அது பூட்டி இருக்குன்னு நம்பிட்டு வெளியே நிக்கிறோம்.
அப்போ அந்த துறவி கடைசியில உணர்ந்தது இதத்தானா? அவன் அந்த எண்ணெய் கோப்பைய சுத்தி வரும்போது அவன் ஜெயிக்கணும்னு முயற்சி பண்ணல.
இல்ல.
அவன் வெறுமனே கவனத்துடன் இருந்தான். அந்த இருப்பு நிலையில வெற்றி இயல்பா நடந்தது.
மிக சரியாக புரிந்து கொண்டீர்கள். செயல் இலக்க எதிர்காலத்துல வைக்குது, இருப்பு நிகழ்காலத்துல முழுமையாக வாழ்வதை குறிக்குது. அந்த மன்னன் அந்த துறவிக்கு கற்றுக் கொடுத்த பாடம் இதுதான்.
ஆக இந்த ஆழமான அலசல் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, விழிப்புணர்வுங்கிறது உலகத்தை விட்டும் அதோட இன்பத் துன்பங்களை விட்டும் தப்பிச்சு ஓடுறது இல்லை.
இல்லவே இல்ல.
அது உலகத்தோட நாம வச்சிருக்கிற உறவை மாற்றி அமைக்கிறது. நம்மள சுத்தி இருக்கிற புயலுக்கு நடுவுல நாம ஒரு அமைதியான மையமா இருக்கிறது தான்.
புயல் நம்மள தொடலாம்,
ஆனா அசைக்க முடியாது.
உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த கதை சொல்ற மாதிரி நாம தேடுற அமைதியும் ஞானமும் எங்கேயோ வெளியே இல்ல, அது ஏற்கனவே நமக்குள்ளதான் இருக்குது. கதவு ஏற்கனவே திறந்திருக்கிறதுன்னு அது சொல்லுது. இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில பூட்டி இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு நீங்க எந்த கதவை திரும்ப திரும்ப தட்டிக்கிட்டு இருக்கீங்க?
ஆமா.
ஒருவேளை நீங்க தட்டுற அந்த கதவு எப்போதுமே திறந்தே இருந்திருக்குமோ?